சரி, இந்த பேனரை கிழித்தது யார் அப்படின்ற விவரங்கள் தெரிய வந்திருக்கிறதா? இது தொடர்பாக தவெக தொண்டர்கள் என்ன சொல்றாங்க? கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நாளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற இருக்கிறது. மாமல்லபுரம் பூஞ்சேரி கூட்டுரோடு இருக்கக்கூடிய ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில இந்த இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில வழிநெடுக கட்சியினுடைய தலைவர் விஜயை வரவேற்பதற்காக முட்டுக்காடு பகுதியிலிருந்து மாமல்லபுரம் வரை இந்த பேனர்கள், வரவேற்பு பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல குறிப்பாக 20க்கும் மேற்பட்ட பேனர்கள் கிழிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக குறிப்பிட்ட நிர்வாகிகளிடம் பேசுகையில் கூட நேற்று இரவில் இருந்து 9 மணிக்கு மேலிருந்து இந்த பேனர்கள் கிழிக்கப்பட்டிருப்பதாகவும் இன்னும் விரைவில் இந்த பேனர்கள் எல்லாம் மாற்றப்படும் என்றும் கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த பகுதியில பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பாக கட்சி துவங்குவதற்கு முன்பிலிருந்தே இது போன்ற எதிர்ப்புகள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது நாளை விஜய் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது அவரை வரவேற்பதற்கு